Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஒன்று பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது 3 ஆனியனை வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் 3 வெங்காயம் எடுத்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க மஞ்சத்தூள். மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு நான் செய்து கொடுக்கறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறமா கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன். அப்புறமா கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மேலே கசூரி மேத்தி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு இருந்தால் ரொம்ப நல்லது, அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெள்ளை எள்ளு தான் இருக்குது, அதனால் சேர்த்துக்கிறேன். இப்போது சப்பாத்தி மாவு எப்போயுமே சப்பாத்தி பிசைவோம், அது போல் ஒரு சப்பாத்தி ஒரு உருண்டை எடுத்து ஒரு சப்பாத்தியை நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவிக்கலாம், இல்லை நெய் இருந்தாலும் நெய் தடவிக்கலாம். இது மேலே ஏற்கனவே நம்ம வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இது மேலே இன்னொரு சப்பாத்தியை போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். இப்போது கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். இது ஒரு முறை செய்து பாருங்கள், நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. ரொம்ப காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் நல்லா கட் பண்ணிக்கலாம். அந்த ஓரம் இல்லைன்னா ஒட்டும், இல்லை வெளியே விழும். கேர்ஃபுல்லாக கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இது போல் ஒரே ஒரு பரோட்டா தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் நிறைய செய்தீங்களா, அரை கிலோ மாவு சப்பாத்திக்கு பிசைஞ்சிங்களா 3 வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டே ரெண்டு இது போல் தான் செய்ய போகிறேன். அதனால் நான் கொஞ்சமாக ஒரு வெங்காயம் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். கையால் இப்படி ப்ரெஸ் பண்ணி தட்டி விடலாம். அதுக்கு மேலே நம்ம மாவு தூவி எப்பவுமே சப்பாத்தி போல் பண்ணுவோம்ல, ரொம்ப நம்ம மெலிசாக பண்ண முடியாது, எடுக்க முடியாது. எவ்வளோக்கு அவ்வளவு நம்ம உருட்ட முடியுமோ அவ்வளோக்கு உருட்டிக்கலாம். பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு இது செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். பாருங்கள், உங்களால் எவ்வளோ உருட்ட முடியுமோ உருட்டிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். சூடான பிறகு இந்த பரோட்டா சேர்த்துக்கலாம். லைட்டாக மேலே அப்படி ப்ரெஸ் பண்ணி விடலாம். இதை வந்து நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக நீங்கள் செய்து எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்க எதுவுமே தேவையே இல்லை, அவ்வளோ காரசாரமாக நல்லாயிருக்கும். நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன், நீங்கள் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க உங்கள்கிட்ட இருந்தால். இது மேலே நீங்கள் நெய் தடவிக்கலாம்.
இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்படி செய்து பாருங்கள். பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகட்டும், இல்லை நைட்டு டின்னர் ஆகட்டும், லஞ்சுக்கும் கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது ரொம்ப அழகாக ஈஸியாக செய்து வச்சிடலாம். சாதாரணமாக அரை கிலோ நீங்கள் கோதுமை மாவு எடுத்துகிட்டு பிசைஞ்சு எடுத்துட்டுக்கலாம். இதுக்கு தேவையானது வந்து 3 வெங்காயம். அந்த மாதிரி நீங்கள் அளவு வந்து 3 வெங்காயம் எடுத்துங்க. நான் கம்மியாக செய்கிறதுனால நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாது, மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. இது இப்போ தான் யூடியூப்பில் ரொம்ப வைரலாக இருக்குது, எல்லாருமே இதை செய்கிறாங்க. சரி, நானும் செய்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நானும் அடிக்கடி இது செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.